Hello everyone, this is Parthiban welcomes you to SAP ViEWS. இன்றைக்கி டேட்டு 26th April 2024. இந்த வீடியோவில் NEET UG 2024க்கான admit card, அதாவது ஹால் டிக்கெட் வந்த உடனே செய்ய வேண்டிய முக்கியமான வேலைகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ எஸ்பெஷலி NEET UG 2024க்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்டோட பேரண்ட்ஸுக்கு, ஓகேங்களா? ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த லாஸ்ட்டு 8 டேஸில் ரொம்ப விகரஸாக படிச்சுட்டு இருப்பாங்க. அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாமல் இதில் சொல்லியிருக்கிற எல்லா விஷயங்களையும் பேரண்ட்ஸ் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்குங்க. ஏன்னா இன்னமும் 8 டேஸ் இருக்குது. இந்த 8 டேஸில் நம்மளுக்கு அட்மிட் கார்டு வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் தேடிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக கொஞ்சம் வெல் ப்ரிப்பேர்டாக இருந்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் டென்ஷன் குறையும். அதுக்காக தான் இப்போ இந்த நேரத்தில் இந்த வீடியோவை மேக் பண்ணியிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஹால் டிக்கெட் வந்து எப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னா, எக்ஸ்பெக்டட் டேட் என்ன அப்படின்னா 28, 29க்கு அப்புறம், அதாவது 29th April 2024க்கு பிறகு எனி டைம் வரலாம். ஓகேங்களா? வேணா இங்கே எழுதிடலாம், 29th ஏப்ரலுக்கு பிறகு. ஓகேங்களா? ஏங்க சார் 29th ஏப்ரலுக்கு பிறகு சொல்கிறீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயர்ஸ்னுடைய ரெஃபரன்ஸ் எடுத்து சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் மே 5ஆம் தேதி சண்டே, கரெக்டுங்களா? மே 5ஆம் தேதி நீட் எக்ஸாம் எழுத போகிறோம். அதுக்கு ப்ரீவியஸ் சண்டே அப்படின்னா 28th Sunday. அப்போது 28th சண்டேக்கான அட்மிட் கார்டை இப்போவே ரிலீஸ் பண்ணிட்டா இந்த சண்டேவா நெக்ஸ்ட்டு சண்டேவா அப்படிங்கிற அந்த ஒரு கன்ஃபியூஷன் வரும். அதனால் 28th கண்டிப்பாக அட்மிட் கார்டு வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஓகேங்களா? அப்படியே 28th release பண்ணாலுமே என்ன பண்ணுவாங்க, மிட் நைட்டில் ஆர் லேட் நைட்டில் தான் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அதனால் 28த்தை விட்டுறலாம். 29th April 2024லேருந்து any time admit card release பண்ணலாம். ஓகேங்களா? சரி, இப்போது அட்மிட் கார்டு வந்த உடனே செய்ய வேண்டிய மிக முக்கியமான வேலை என்னென்னா அதை வந்து டவுன்லோட் பண்ணணும். ஓகேங்களா? டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான வேலை என்ன அப்படின்னா அதை வந்து ஒரு கலர் பிரிண்ட் எடுத்துக்குங்க. சரிங்களா? ஒரு கலர் பிரிண்ட்டு ப்ளஸ் 2 பிளாக் அண்ட் ஒயிட் எடுத்துக்குங்க. கலர் பிரிண்ட் அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணல, இருந்தாலும் கலர் பிரிண்ட் அப்படிங்கிறது ரொம்ப கிளியராக இருக்கும். அதனால் ஒரு கலர் பிரிண்ட் எடுத்துக்குங்க, 2 பிளாக் அண்ட் ஒயிட் எடுத்து வச்சுக்குங்க. இப்போ நம்ம சொல்கிறது எல்லாமே 2023 நீட் எக்ஸாம் எழுதின ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்ம கொடுத்த வழிகாட்டுதலை திரும்பவும் இன்னொரு டைம் 2024 மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் சொல்லிகிட்ருக்குறோம். சரிங்களா? அப்போது once NEET admit card release பண்ணோடனே நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான வேலை என்ன? டவுன்லோட் பண்ணணும். டவுன்லோட் பண்ணிவிட்டு அதை எடுத்து சாஃப்ட் காப்பியில் போட்டு வச்சுக்கணும். பென் ட்ரைவ்லேயோ இல்லை உங்களுடைய மெயில்லையோ இல்லை உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் யார் யார் இருக்காங்களோ அவங்களுடைய மெயில்லையோ இல்லைன்னா கம்ப்யூட்டரில், லேப்டாப்பில், இல்லைன்னா டேப்பில் எங்கேயாவது ஒரு இடத்துல செப்பரேட்டாக NEET UG 2024 அப்படின்னு போட்டு பத்திரப்படுத்தி வச்சுக்குங்க. ஏன்னா இந்த அட்மிட் கார்டு அப்படிங்கிறது கவுன்சிலிங்க்கு தேவைப்படும், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு தேவைப்படும். நீங்கள் எந்த காலேஜில் போய் ஜாயின் பண்ணுறீங்களோ அந்த காலேஜ்லேயும் திரும்ப கேட்பாங்க. அதனால் அட்மிட் கார்டை பத்திரப்படுத்தி வைத்து கொள்ளுங்கள். கலர் பிரிண்ட்டு சொல்லிட்டேன், பிளாக் அண்ட் ஒயிட்டும் சொல்லிட்டேன். சரி, இப்போது அடுத்தது செய்ய வேண்டிய வேலைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் வந்து சாம்பிள் அட்மிட் கார்டு 2022னுடையது. 23ம் காட்டுறேன். ஓகேங்களா? 2024 இன்னமும் ரிலீஸ் பண்ணல. இதில் உங்களுக்கான ரோல் நம்பர் இருக்கும், NEET UG roll number இருக்கும், கேண்டிடேட் நேம் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் ரோல் நம்பர் வந்து இப்போ புதுசாக கொடுப்பாங்க. அப்ளிகேஷன் நம்பர் ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், சிட்டி இன்டிமேஷன் ஸ்லிப்பில் இருக்கும். கேண்டிடேட் நேமு நீங்கள் கன்ஃபர்மேஷன் பேஜ்லேயும் சிட்டி இன்டிமேஷன் ஸ்லிப்லேயும் எப்படி இருக்குதோ அதே மாதிரி தான் வரும். அதே போல் ஃபாதர்ஸ் நேம் அதுவும் ஆல்ரெடி சிட்டி இன்டிமேஷன் ஸ்லிப்லேயும் கன்ஃபர்மேஷன் நீட் கன்ஃபர்மேஷன் பேஜ்லேயும் எப்படி இருக்குதோ அதே மாதிரி தான் வரும். உங்களுடைய ஜெண்டர் இருக்கும், டேட் ஆஃப் பர்த் இருக்கும், ஸ்டேட் ஆஃப் எலிஜிபிலிட்டி அது இருக்கும். ஸ்க்ரைபு நீங்கள் ஆல்ரெடி மென்ஷன் பண்ணியிருந்தீங்கன்னா, அப்ளிகேஷனில் மென்ஷன் பண்ணியிருந்தீங்கன்னா அது இருக்கும், இல்லைன்னா நாட் அப்ளிகபிள்னு இருக்கும். பிடபிள்யூடி கேண்டிடேட்டாக இருந்தால் எஸ்ன்னு இருக்கும், இல்லைன்னா நோன் இருக்கும். இந்த இடத்துல பார் கோடு, இந்த இடத்துல வந்து பார் கோடு இருக்கும். அடுத்தது இந்த இடத்துல கேண்டிடேட் சிக்னேச்சர் நீங்கள் அப்லோட் பண்ணீங்க இல்லையா, passport size photo, post card size photo, thumb impression, அப்புறம் சிக்னேச்சர், 4 டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ணியிருப்பீங்க. அந்த அப்லோட் பண்ண உங்களுடைய சிக்னேச்சர் இங்கே இருக்கும். போஸ்ட் கார்டு சைஸ் ஃபோட்டோவும் இந்த இடத்துல நீங்கள் அப்லோட் பண்ணின அதே ஃபோட்டோ இந்த இடத்துல இருக்கும். ஓகேங்களா? அதையும் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். கொஷின் பேப்பர் மீடியம் நீங்கள் என்ன போட்டிருந்தீங்களோ அது இருக்கும். அதே போல் date of examination 5th May 2024 அப்படின்னு இருக்கும். ரிப்போர்ட்டிங் டைம், இந்த ரிப்போர்ட்டிங் டைம் அப்படிங்கிறது ஒவ்வொரு கேண்டிடேட்டுக்கும் வேரி ஆகும். உங்களுக்கு 11 o'clock போட்டிருக்கலாம், 11:30க்கு போட்டிருக்கலாம். அப்போ ரிப்போர்ட்டிங் டைமுக்கு 1 ஹவருக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அங்கே போயிட்டு பார்த்துருங்க. அதாவது 1 ஹவருக்கு முன்னாடி அங்கே இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இதில் பேரண்ட்ஸ் இல்லை நீட் எக்ஸாம் எழுதுகிற குழந்தைகளுடைய பிரதராக இருக்கலாம், சிஸ்டர்ஸாக இருக்கலாம், ஆர் அவங்க கூட போகிற அட்டண்டர் யாராக இருந்தாலும் சரி, அட்மிட் கார்டு வந்த உடனே உங்களுக்கான சென்டர் நேம், சென்டர்னுடைய அட்ரஸ், சென்டர் நேம் அப்படின்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஈரோடு அப்படின்னா ஈரோடுக்கான கோட் நம்பர் இருக்கும், இல்லை கோயம்புத்தூர் அப்படின்னா கோயம்புத்தூருக்கான கோட் நம்பர் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த பர்டிகுலர் சென்டர் ஸ்கூலாக காலேஜாக அது இருக்கும். அந்த இடத்த ஒரு டைம் போய் விசிட் பண்ணிவிட்டு வந்துடுங்க. ஓகேங்களா? எதனால் அப்படின்னா அங்கேருந்து எவ்வளோ கிலோமீட்டர் வருது, எவ்வளோ டைமில் போய் ரீச் ஆகலாம் அப்படிங்கிறதெல்லாம் வெல் பிளான்டு பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கேற்றாற் போல் மே 5ஆம் தேதி அன்னைக்கு கிளம்பி போகிறதுக்கு சௌரியமாக இருக்கும். ஓகேங்களா? அந்த இடத்துல ரூட்டு தெரியாமல் இல்லைன்னா ஒரே நேமில் 2 காலேஜ் இருக்கலாம். புரியுதுங்களா? XYZ, ஏன்னா எந்த ஒரு நேமையும் நம்ம மென்ஷன் பண்ணக்கூடாது, அது வந்து காப்பிரைட் இஷ்யூ ஆயிரும், இல்லைன்னா வேறு சில பிரச்சனைகள் எல்லாம் இருக்குது. XYZ அப்படின்னு ஒரு ஸ்கூலோட நேம் இருக்குது அப்படின்னா அதே XYZ அப்படிங்கிற பேரில் இன்னொரு ஸ்கூல் இருக்கலாம். அதனால் நீங்கள் போயிட்டு முடிஞ்சால் அந்த செக்யூரிட்டி கிட்ட இல்லைன்னா அந்த லொக்கேஷனில் நீங்கள் கேட்டுக்கலாம். இது வந்து என்னுடைய அட்மிட் கார்டில் இருக்கக்கூடிய எக்ஸாம் சென்டர் வென்யூ. ஓகேங்களா? வென்யூ ஆஃப் the exam வந்து இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, இங்கே தான் நீட் எக்ஸாம் நடக்குதுங்களா அப்படின்ட்டு. ஏன்னா அந்த மாதிரி ரெண்டு இடத்துல இப்போ நேஷனல் அப்படின்னா நேஷனல்னு ஒன்று இருக்கும், அதுக்கப்புறம் நேஷனல் ஸ்ரீ நேஷனல் இல்லைன்னா வந்து நேஷனல் ப்ளஸ் அந்த மாதிரி நிறையா இருக்கும். ஓகேங்களா? அதனால் அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் என்ன பண்ணுறோம், நீங்கள் இன்னொரு அட்ரஸுக்கு போயிட்டு அங்கே இல்லைங்க சார் வேற ஒரு பக்கம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த அன்றைக்கி நீங்கள் என்ன பண்ணணும், தேவையில்லாமல் தேடிட்டு இருக்கணும். புரிஞ்சுதுங்களா? அதுக்காகத்தான் சொல்கிறேன், ப்ரீவியஸ் டேவே போயிட்டு இந்த லொக்கேஷனை வெரிஃபை பண்ணிக்கோங்க, அதுதானா அப்படின்ட்டு. இதுதான் வந்து 2023 admit card, NEET admit card. இது வந்து ப்ரொவிஷனல் தான். இப்போ நம்ம ஆல்ரெடி சொன்ன டேட்டாவெல்லாம் இங்கே இருக்கும். Roll number, candidate name, gender, category, பிடபிள்யூடியாக இருந்தால் பிடபிள்யூடி எஸ்ன்னு இருக்கும், இல்லைன்னா நோன் இருக்கும். அப்ளிகேஷன் நம்பர் இருக்கும், father's name, date of birth, eligibility, state of eligibility, scribe தேவை அப்படின்னு நீங்கள் ஆல்ரெடி மென்ஷன் பண்ணிங்கன்னா அது இருக்கும். இப்போது போன வருஷம் 7/5ன்னு இருந்தது, இப்போ அதை மாற்றிக்கலாம். 4/5/2024 சண்டேன்னு இருக்கும். இந்த இடத்துல உங்களுடைய சிக்னேச்சர் நீங்கள் அப்லோட் பண்ணினதை ஸ்கேன் பண்ணி இங்கே வச்சுருப்பாங்க. ஃபோட்டோகிராஃபும் நீங்கள் அப்லோட் பண்ண ஃபோட்டோகிராஃபும் இங்கே ஸ்கேன் பண்ணி வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? அப்புறம் ரிப்போர்ட்டிங் டைம் இங்கே பார்த்தீங்களா, இந்த கேண்டிடேட்டுக்கு 11 AM Indian standard time. அப்போ உங்களுக்கு எந்த டைம் ரிப்போர்ட் பண்ணுறாங்களோ, ரிப்போர்ட்டிங் டைம் கொடுத்துருக்காங்களோ அதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி போயிருந்துக்குங்க. எக்ஸாம் டைம் பார்த்தீங்கன்னா 2 to 5:20.
இந்த இடத்துல டெஸ்ட் சென்டர் நம்பர் கொடுத்துருப்பாங்க, 283456 அந்த மாதிரி. டெஸ்ட் சென்டர் நேம் அப்படின்னா ஈரோடா, திருப்பூரா, சேலமா அது இருக்கும். அதுக்கு கீழே அந்த இன்ஸ்டிடியூட்டினுடைய பேர், காலேஜ் நேமாக இருக்கலாம், ஸ்கூல் நேமாக இருக்கலாம். அதை பார்த்துட்டு போய் வெரிஃபை பண்ணிக்கிங்க. அதுக்கு கீழே கன்ஃபர்மேஷன் பேஜ், கன்ஃபர்மேஷன் பேஜா ஒரே நிமிஷம் இருங்க, பார்த்துடலாம். இந்த மாதிரியான ஒரு பேஜ் இருக்கும். Self declaration, right, self declaration page இருக்கும். அந்த செல்ஃப் டிக்ளரேஷன் பேஜில் இந்த இடத்துல பார்த்திபன் என்னுடைய அட்ரஸ்ஸு, ஓகேங்களா, பார்த்திபன் ஆகிய நான் இதை வந்து கொடுத்துருக்கிற தகவலெல்லாம் உண்மை அப்படின்னு ஒத்துக்கிறேன். அது போக எனக்கு ஃபீவர், காஃபு, வேறு ஏதாவது இஷ்யூஸ் இருக்குதா அப்படின்ட்டு இருக்கும். மோஸ்ட்லி உங்களுக்கு எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு இப்போவே நான் ப்ரே பண்ணிக்கிறேன். இருந்தாலும் இந்த இடத்துல எல்லாம் நோன் போட்டுக்குங்க. இதெல்லாம் கோவிட்டுக்காக கேட்டது, ஓகேங்களா. அப்படி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு அதுக்கு அதாவது ஃப்ரிஸ்கிங் அப்போது கோவிட் டைமில் என்ன பண்ணாங்கன்னா அவங்கள வந்து முன்னாடியே டெம்பரேச்சரெல்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மாஸ்க் போட வச்சு அதுக்கப்புறம் அலோவ் பண்ணாங்க, சரிங்களா. அதனால் இந்த இடத்துல எல்லாம் இந்த பாக்ஸில் எல்லாம் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் எதையும் டிக் பண்ணி வச்சிட வேண்டாம், நோன் போட்டுக்குங்க. இப்போது name of the city, date of the arrival in centre of the city. அப்போ உங்களுக்கு நம்ம வந்து ஆல்ரெடி இங்கே வந்து என்ன பண்ணியிருக்கோம், எந்த சிட்டி அலாட் ஆகிருக்குதுங்கிறது தெரியும், அதெல்லாம் இங்கேயே பிரிண்ட் ஆகிருக்கும். சரி, இப்போது இந்த இடத்துல பாருங்கள், candidate photo as same as uploaded. இப்போது நம்ம என்ன செய்யணும்னா நீட் அப்ளிகேஷனுக்கு நேம் அண்டு டேட்டோட ஒரு ஃபோட்டோ எடுத்தோமா, அந்த ஃபோட்டோ என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு 3 காப்பியாவது மினிமம் வச்சுக்கோங்க, எக்ஸ்ட்ராவே வச்சுக்கோங்க. கவுன்சிலிங் அட்மிஷன் வரைக்கும் தேவைப்படும். 3 காப்பீஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த 3 காப்பீஸில் ஒரு காப்பி இங்கே போஸ்ட் பண்ணணும், சாரி பேஸ்ட் பண்ணணும், சரிங்களா. ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இங்கே பேஸ்ட் பண்ணணும். Candidate left hand thumb impression, ஓகேங்களா. 10 விரல் கிடையாது, ஒரே ஒரு இடதுகை பெருவிரல், ஓகேங்களா. அதை வந்து இந்த இடத்துல வீட்லேயே வச்சுட்டு போயிடலாம். எதுக்காக வீட்லேயே வைக்க சொல்கிறோம்? அங்கே எக்ஸாம் சென்டரில் போய் வச்சா கையெல்லாம் அந்த இங்கு ஸ்டாம்ப் பேடனுடைய இங்கு இருக்கும், அதனால் இங்கேயே வச்சுக்கணும். To be put before reaching the centre கிளியராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். தேர்வு மையத்திற்கு செல்வதற்கு முன்பாக வைக்கணும். அப்போது முன்னாடியே வச்சுட்டோம், ப்ரீவியஸ் டே நைட்லேயே வச்சுட்டோம் அப்படின்னா எல்லாம் சோப் போட்டு கை ஹேண்ட் வாஷ் பண்ணும்போதோ குளிக்கும் போதோ அதெல்லாம் மறைஞ்சிரும். அடுத்தது கேண்டிடேட் பேரண்ட் சிக்னேச்சர், அப்பா இல்லை அம்மா யார்கிட்ட வாங்குறீங்களோ இல்லை நீட் அப்ளிகேஷனில் யார் சைன் பண்ணாங்களோ அவங்களுடைய கையெழுத்தை ப்ரீவியஸ் டேலேயே வாங்கி வச்சுக்கோங்க. புரிஞ்சுதுங்களா? இப்போ மே 5ஆம் தேதினா மே 4ஆம் தேதி இதெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்தது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம், இது என்ன அப்படின்னா candidate signature to be ஓகேங்களா? Signed on the day of examination in presence of the invigilator. அப்போது உங்களுடைய மாணவருடைய நீட் தேர்வு எழுதக்கூடிய மாணவனுடைய கையெழுத்து தேர்வு மையத்தில் இன்விஜிலேட்டருக்கு முன்னாடி தான் வைக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சரி, அடுத்த விஷயம், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒரு 3 காப்பி எடுத்து வச்சுக்கோங்க. எதுக்கு அப்படின்னா, ஒன்று வந்து உங்களுடைய அந்த ஹால் டிக்கெட்டில் கீழே ஒட்டணும். அதே போல் இன்னொன்று எக்ஸ்ட்ரா எடுத்துக்கணும். அது எதுக்காக? உங்களுடைய நீட் தேர்வு மையத்தில் அட்டண்டன்ஸ் சீட்டில் நீங்கள் வந்திருக்கிறீங்க அப்படிங்கிற இடத்துல ஃபோட்டோ ஒட்டி சிக்னேச்சர் போடணும். ஓகேங்களா? இதெல்லாம் இப்போவே ரெடி பண்ணி வச்சுக்கலாம், ஏன்னா ஆல்ரெடி இருக்கும். அதனால் இந்த ஃபோட்டோவெல்லாம் எப்படி இருக்கணும்? நீட் அப்ளிகேஷனில் நீங்கள் எந்த ஃபோட்டோ அப்லோட் பண்ணீங்களோ அதே தான் இங்கேயும் எடுத்துக்கணும். சரிங்களா? இது வந்து போன வருஷம் வந்த பப்ளிக் நோட்டீஸ், நீட் அப்ளிகேஷனுடைய நீங்கள் போட்ட நீட் அப்ளிகேஷனுக்கான hall ticket admit card release பண்ணிட்டோம், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான லிங்க்கோட கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த பேட்டர்னில் தான் இருக்கும். அதாவது 29ஆம் தேதிக்கு பிறகு, மண்டேக்கு பிறகு வருது இல்லைங்களா, அந்த பப்ளிக் நோட்டீஸு இந்த பேட்டர்னில் தான் இருக்கும். எத்தனை சிட்டிஸில் நடக்குது, ஓகேங்களா? நீட் தேர்வு வந்து எத்தனை சிட்டியில் நடக்குது, 2 மணிலேருந்து 5:20 வரைக்கும் நடக்குது அப்படிங்கிற தகவல் அடங்கிய நோட்டிஃபிகேஷன். ஓகேவா? சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா போஸ்ட் கார்டு சைஸ் ஃபோட்டோ ஒன்று கேட்பாங்க, நீங்கள் எதுக்கும் 2 எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து உங்களுடைய செல்ஃப் டிக்ளரேஷன் பேஜுக்கு பின்னாடி மொத்தம் 3 பேஜ் பிரிண்ட் அவுட் எடுக்கணும். அதில் நீங்கள் இதை ஒட்டிட்டு போகணும். ஓகேங்களா? சரி, அடுத்தது ஒரு டிரான்ஸ்பரண்ட் வாட்டர் பாட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்காக நீங்கள் தனியாக போய் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியதில்லை. இந்த இடத்துல உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இந்த மாதிரி இப்போ நான் என்ன பண்ணியிருக்கிறேன், ஏன்னா இந்த வாட்டர் பாட்டில் வந்து கிளியராக இருக்குதான்னு தெரியல, அதுக்காக தான் இந்த இமேஜ் போட்டிருக்கிறேன். ஒரே ஒரு கம்பெனி நேம் சொல்லாமான்னு தெரியல, ஒரு வாட்டர் பாட்டில். அந்த வாட்டர் பாட்டிலை வாங்கி மேலே இருக்கிற ரேப்பரை நீங்கள் கிழிச்சிடலாம். அதை தான் நான் பண்ணியிருக்கிறேன். சரிங்களா? இதை ஒன்று ரெடி பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ சம்மரு, தண்ணி கண்டிப்பாக தேவைப்படும். அதனால் என்ன பண்ணுறீங்க, ஒரு டிரான்ஸ்பரண்ட் வாட்டர் பாட்டில் இந்த மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய ட்ராவலிங் அப்போ ஏதாவது ஒரு வாட்டர் வாங்கியிருப்பீங்க, கம்பெனி பிராண்டோட, அதாவது கம்பெனியோட வாட்டர் வாங்கியிருப்பீங்க, வாட்டர் பாட்டிலு, அதில் இருக்கிற அந்த ஸ்டிக்கரை மட்டும் கிழிச்சிட்டிங்கன்னா போதும். அடுத்தது இதே போல் ஒரு கம் ஸ்டிக்கு, இங்கேயும் நம்ம வந்து கம்பெனி நேம் மென்ஷன் பண்ணல, அதையும் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எதுக்காக? எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை ஒட்டிட்டு போகணும் கீழே. அதே போல் Second page and third page self declaration பேஜில் நீங்கள் என்ன பண்ணணும், போஸ்ட் கார்டு சைஸ் ஃபோட்டோவையும் ஒட்டணும். அதுக்காக இப்போவே ரெடி பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்டாம்ப் பேடு வீட்டில் இருந்தால் ஓகே, இல்லைன்னா அதையும் வாங்கி வச்சுக்கோங்க. சரியா? இன்னமும் 8 நாள் தான் இருக்குது. அப்போது உங்களுடைய ப்ரிப்பரேஷன் வந்து கொஞ்சம் நல்லா பண்ணுங்கள். சம்மர் அப்படிங்கிறனால தண்ணி கொஞ்சம் அதிகமாக குடிங்க. NEET UG 2024 May exam May 5ஆம் தேதி எழுதக்கூடிய அனைவருக்கும் அட்வான்ஸ் ஆல் the பெஸ்ட்டை சொல்லிக்கிறோம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த அப்டேட்டோட மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். இப்போ மே 5ஆம் தேதி நடக்கக்கூடிய நீட் எக்ஸாமுக்கு study materials and question papers நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்குறோம். இன்னமும் 15 டேஸ் தான் இருக்குது. ஸோ செல்ஃப் ஸ்டடி பண்ணுறவங்களும், அது போக நான் வந்து வேறு இன்ஸ்டிடியூட்லேயும் படிச்சுட்டு இருக்கிறேன், எனக்கு எக்ஸ்ட்ரா டைம் கிடைக்குது. இந்த டைமில் நான் வந்து இன்னமும் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போடுறதுக்கும் நிறைய டெஸ்ட் எழுதி பார்க்குறதுக்கும் ரெடி அப்படின்றவங்களுக்கு நம்ம கொடுக்குற கொஷின் பேப்பர்ஸ் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடிஷ்னலாக நீங்கள் டெஸ்ட் எழுதும்போது உங்களுடைய நீட் ஸ்கோர் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீட் ஸ்டடி மெட்டீரியல்ஸையும் கொஷின் பேப்பர்ஸையும் வாங்கி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். அதே போல் நீட் எக்ஸாம் முடிஞ்ச உடனே counselling for state counselling and all India quota counselling, தமிழ்நாட்டில் தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங் கண்டக்ட் பண்ணுற ஸ்டேட் கோட்டா கவுன்சிலிங், அதே போல் ஆல் இண்டியா கோட்டா கவுன்சிலிங், அது போக எக்ஸ்ட்ராவாக பாண்டிச்சேரியில் சென்டாக்லேயும் நான் வந்து கலந்துக்க விரும்புகிறேன் அப்படின்றவங்களுக்கு நம்ம கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸ் பெற்றுக்கொள்ளலாம். இது வந்து ஒரு பெய்டு சர்வீஸ். நீங்கள் காலேஜில் டே 1ல் போய் ஜாயின் பண்ணுற வரைக்கும் உங்களுக்கான முழு வழிகாட்டுதல் இந்த கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கான செக்யூரிட்டி டெபாசிட் ரீஃபண்ட் ஆயிடுச்சா இல்லையா, இல்லை அப்படி டிலே ஆகுதுன்னா எதனால் டிலே ஆகுது, உங்களுக்கு எப்போ வந்து திரும்பவும் அந்த அமௌண்ட் கிடைக்கும், அதுக்கான என்னென்ன ஸ்டெப்ஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு இந்த கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸில் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். இல்லை சார், எனக்கு 1 or 2 doubts மட்டும்தான் இருக்குது, அந்த டவுட்டை மட்டும் கிளாரிஃபை பண்ணுங்கள் அப்படின்னாலும் நம்ம அதுக்கும் வந்து பெய்டு சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறோம். தேவைப்படுறவங்க அந்த டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதனுடைய முழு விவரங்களையும் பெற்றுக்கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் இந்த 2024னுடைய கவுன்சிலிங் முடிஞ்சு நீங்கள் காலேஜில் ஜாயின் பண்ணுற வரைக்குமான எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். Thanks for வாட்சிங். Have a nice day. மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த அப்டேட்டோட மீட் பண்ணுறேன்.